இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number 1 travel brand.
Trade பண்ண டைம் இல்லைன்னு ஃபீல் பண்றீங்களா? சிம்பிள், காப்பி ட்ரேடிங்கை யூஸ் பண்ணுங்க. உங்க டைம் அண்ட் எஃபோர்ட் இல்லாம ஈஸியா பணம் சம்பாதிங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மா என்பது ஒரு உணர்வு. அந்த உணர்வு என்ன செய்யும்னா, கிள்ளுனா வலிக்குன்றது ஒன்று, சுடு தண்ணியை ஊற்றுனா வாள்னு கத்துவாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த உணர்வை பொறுத்தது தான் அந்த ஆன்மாவின் பயணம். அதுக்கு எந்த ஒரு நிறமும் கிடையாது. அது செயல்படுவதற்கு ஒரு மணி நேரம்னா 60 நிமிஷத்தை கடக்கணும். அந்த 60 நிமிஷம் வரையும் ஒரு மனிதனுக்கு பொறுமை இருக்கணும். அந்த பொறுமையின் கொண்டு இவன் அனுபவிக்கிறத ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மையிலேருந்து நம்ம விதி பிரகாரம் நம்ம அனுபவிக்கிறோம், இதில் மாற்றுன்னு பொறுமையாக இருந்தான்னா இவன் முறையோடு தன்னுடைய கர்மாவை பயணிச்சிட்டு இருப்பான். நடுவில் பூந்து நான் ஏதாவது ஒரு ரெமடி பண்ணி அதை நான் வெல்வேன்னு சொல்லிட்டு வேறொரு ரூட்டை அவன் எடுத்தான்னா அது நேர் வழியில் போகாது, அது குறுக்கு வழியில் தான் போகும். 24 மணி நேரத்தில் 1440 சுவாசத்தில் 21,600 உடல் உறுப்புகளில் அது வந்து ஒரு 600, ஒரு 6000, 6000, 6000 ஆன்னு சொல்லக்கூடிய நம்ம அவங்க 1000 1000 1000 3 6 18 19 20 21 21,600 சுவாசம் மூலாதார சக்கரத்துலேருந்து சகசரார சக்கரம் வரையும் ஒரு மனிதனுக்கு இப்படி தான் நம்ம உடம்பு இயங்குதுன்றது அடிப்படை. நான் குழந்தை வேணுமா தாய் வேணும்னா அவங்க பயந்துடுறாங்க. இந்த பயத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிடுங்க, நல்ல விதமாக ரெண்டு பேரும் நல்லா வரணுன்றாங்க. ஆனால் ஜோதிட ரீதியாக அந்த காலங்கள் கணிந்து விட்டால் எந்த ஒரு ஆப்ரேஷனும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. வெளிப்படையாக சொல்லாமல் ரகசியமாக இருக்குது. எல்லா ஜோதிடர்களும் அதை ரகசியமாக வச்சுருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ ராசி பலன் மெடிக்கல் சயின்ஸ் வரையும் கொண்டு வராங்க. இந்த திசை, இந்த புத்தி, இந்த அந்தரம், இந்த சூட்சமம், இது அதிசூட்சமம்.
ibc Bakthi நேயர்களுக்கு இந்நேரத்து வணக்கங்கள். 5 தலைமுறை 50 ஆண்டுகள் அனுபவம் மிக்க சித்தயோகி பேரம்பலவாணன் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். பல விதமான ஜோசிய அணுகுமுறைகளையும் அனுபவங்களையும் அதே நேரத்தில் அது சம்பந்தமான பல விஷயங்களையும் பார்த்துருக்குறோம். இவருடைய வித்தியாசமான ஒரு ஜோதிட முறை தொடர்பில் நிறைய விஷயம் பேச இருக்கிறோம். வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
ஐயா, முதலாவது என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் மன்னர் பரம்பரையிலிருந்து உங்களுடைய பரம்பரையாக இந்த ஜோதிட முறையை பார்த்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இருந்த அந்த ஜோதிட முறைக்கும் இப்போ இருக்கிற ஜோதிட முறைக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்கு?
நீங்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. அந்த காலத்து மன்னர்களுடைய காலத்துலேயும் சரி, இதுனா நிழல் சாயைன்னு சொல்லுவாங்க. தஞ்சாவூர் அரண்மனை இருக்குன்னா அந்த அரண்மனைக்கு ராஜாக்கள் சில இடங்கள்லாம் சூட்சமமான இடங்கள்லாம் வச்சுருப்பாங்க. போர் கரிகிற இடம், போர் பொருள்கள்லாம் வைக்கிற இடம். அது மாதிரி எந்த திசையில் எங்கே வைக்கணுன்றது தற்காலிகமாக வாஸ்து முறைப்படி அதை பண்ணியிருப்பாங்க. எங்கேருந்து எடுத்தால் அந்த வாளுக்கு என்ன மகிமை இருக்கும், அது மாதிரியெல்லாம் ஆதி காலத்தில் இருக்கிறதெல்லாம் சூட்சமமாக இந்த அரண்மனை ஜோதிடர்கள் அவங்களுக்கு ராஜகுரு கவனித்து சொல்லணும். இவர் கால் எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த
அதுக்கெல்லாம் நேர கணக்கு இருக்காப்பா? ஒரு அரண்மனைக்குள்ள வரணும், இல்ல ஒரு அந்த புறத்துக்குள்ள போகணும், இல்ல இது அரச சபைக்குள்ள வரணும், போருக்கு போகணும், இதெல்லாம் ஒரு கால கணிப்போடு கணிச்சுதான் அந்த காலத்துல போனாங்களா?
24 மணி நேரத்தில் 1440 சுவாசத்தில் 21,600 உடல் உறுப்புகளில் அது வந்து ஒரு 600, ஒரு 6000 6000 6000 ஆன்னு சொல்லக்கூடிய நம்ம 1000 1000 1000 3 18 19 20 21 21,600 சுவாசம் மூலாதார சக்கரத்துலேருந்து சகசரார சக்கரம் வரையும் ஒரு மனிதனுக்கு இப்படி தான் நம்ம உடம்பு இயங்குதுன்றது அடிப்படை. இது 1440 நிமிடத்தில் 24 மணி நேரத்தில் இந்த பூமி ஒரு சுற்ற சுற்றும் போது அதனுடைய பலனை எல்லாரும் அனுபவிக்கலாம். அது மன்னர்கிட்ட இருந்ததுனால மன்னர்கிட்ட எப்படி செயல்பட்டோம், இப்போ இந்த நாட்டு மன்னர்களில் இப்போ எல்லோரும் செயல்படுங்க, உங்களை நீங்கள் பாதுகாப்பாக வச்சிங்க, உங்களால் என்ன முடியாது. எல்லா சக்தியும் எல்லா பலனும் எல்லாரும் அடைவதற்கு தான் இயற்கை பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கு. அதன்படி மன்னர்கள்ட்ட கொடுத்த கால நிர்ணயம்னா ஒரு சொல்ல சொல்ல மீறி நடக்க மாட்டாங்க. இப்போ 1000 சந்தேகங்கள் வந்து இவங்களும் நடக்க மாட்டுறாங்க, சொன்ன சொல்லியும் மதிக்க மாட்டுறாங்க. இதுதான் இங்கே உள்ள ஒரு கால சூழலை தவிர மற்றபடி இல்லை. அவங்களுக்கும் கணக்கு கணக்கு தான், இவங்களுக்கும் கணக்கு கணக்கு தான். அதன்படி பார்த்திங்கன்னா இந்த இதை வந்து எளிமையாக எப்படி மக்கள் மத்தியில் கொண்டுட்டு போகலாம், மக்கள்கிட்ட எல்லாருமே எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன வழின்னு தான் ஓடுதளம் என்ற ஒரு தலைப்பில் நான் என்ன பண்ணேன்னாக்க, அந்த சதுரமாக இருக்கிற 12 ராசி மண்டலத்தை பிரிச்சிருக்காங்க. இப்போ அண்டத்தில் இருக்கிறதெல்லாம் பிண்டத்தில் காட்டணும். அந்த 12 ராசியில் பார்த்தீங்கன்னாக்க சிரசு வந்து முதல், முகம் 2, கழுத்து 3, மார்பகம் 4, மேல் வயிறு இருதயம் வந்து 5, மேல் வயிறு 6, நடு வயிறு வந்து 7, இடுப்பு 8, தொடை 9, முட்டி 10, கெண்டைக்கால் 11, பாதம் 12. 12 ராசியும் உடல் உறுப்புகளில் வச்சுருக்கோம். இதை வந்து வெளிப்படையாக சொல்லாமல் ரகசியமாக இருக்குது. எல்லா ஜோதிடர்களும் அதை ரகசியமாக வச்சுருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ ராசி பலன் மெடிக்கல் சயின்ஸ் வரையும் கொண்டு வராங்க.
இந்த திசை, இந்த புத்தி, இந்த அந்தரம், இந்த சூட்சமம், இது அதிசூட்சமம். ஃபஸ்ட்டு செயல்படுது, யோசனை வருது, யோசனை செயல்படுறோம், செயல்பட்டது வந்து சரியாக தவறான்னு பார்க்குறோம், சரியான முறையில் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குது. அந்த அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்ததை நம்ம அனுபவிச்சோமானது தான் அந்த சூட்சும கணக்கு சொல்லும். அப்படி உள்ள சூட்சும கணக்கு வரையும் மக்களுக்கு வெளிப்படையாக சொல்கிறது வந்து ஜோதிடமாக இன்றைக்கி செயல்படுது. அன்னைக்கு இது ராஜகுருக்கு ராஜ ரகசியம்னு பேர். அவர்களை தவிர வேறு யாருக்கும் சொல்ல முடியாது. ஓலைச்சுவடியில் தான், ஓலையில் தான் எல்லாமே இருக்கும். சூட்சமமாக சொல்லுவாங்க. வானமண்டலத்துக்கும் அந்த ராஜகுருவுக்கும் தான் அந்த சூட்சமம் இருக்கும். இவருடைய விதிப்படி இன்னார் படையெடுக்க வருவாங்க, இந்த திசையை நோக்கி வருவாங்க, இந்த நேரத்தில் வருவாங்க. இது மாதிரி ரொம்ப துல்லியமாக அவங்களோட இயற்கை இருக்கும். அரண்மனையிலேயே சில இடங்கள் இருக்கும். அந்த சில இடங்களில் நிழலை மையமாக வச்சு தான் அந்த காலத்து மணிக்கணக்குகள்லாம் செயல்பட்டது. இன்றைக்கி இருக்கிற எல்லோரும் கடிகாரம் பார்க்குறோம், எல்லாருமே கடிகாரத்தின் மூலமாக. அதையே வந்து இன்றைக்கி ஜோதிடமாகவும் வைக்காது, கடிகார ஜோதிடம்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இது வயசுக்கு ஏற்ற ஜோதிடமும் இருக்குது. இது எல்லாமே ஒட்டு மொத்தமாக ஒரே நிலையில் இந்த ஓடுதளம்ங்கிற ஒரு நிலைக்கு கொண்டு வந்துட்டுருக்கோமா.
இப்போ ஓடுதளம் அப்படின்றது எல்லாருமே வந்து கட்டங்களாக பார்க்குற நேரத்துல நீங்க வந்து ஒரு வட்டத்துல வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஓடுதள இந்த முறையில வந்து எப்படி அது இருக்குங்க ஐயா?
ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது. அவங்க வட்டத்தில் கட்டத்தில் இருக்கும்போது 2 மணி நேரம் ஒரு ராசின்னு சொன்னாங்க. 12 2 24, 12 ராசிக்கு 2 2 மணி நேரம் போவாங்க. இன்னும் 4:15, 4:45, 5:15, 5:30, 5:15ன்னு சொல்லிட்டு அது 6 வீடு எடுத்து அதே எதிர் விசையாக போட்டு அந்த கணக்குகள் எடுத்துருந்தாங்க. அதே நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா, காலையில் சூரிய உதயம் ஆச்சு, பூமி வந்து காலையில் கிழக்கு பக்கத்தில் இருந்தது. அப்புறம் அப்படியே 24 மணி நேரம் 12 மணி ஆச்சுனாக்கா அமெரிக்கா இருந்த இடத்துல இந்தியா போயிடும். நைட்டு பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா இது இருந்த இடத்துல, ஆப்பிரிக்கா இருந்த இடத்துல இந்தியா போயிடும். திருப்பி பார்த்திங்கனாக்கா தெற்கு திசையை நோக்கி இந்தியா வரும். மறுபடியும் பொழுது விடிகிற நேரத்தில் பார்த்திங்கன்னா கிழக்கு நோக்கி வரும். அப்போ பூமி 24 மணி நேரம் ஒரு சுற்று சுற்று இல்லை, ஒரு டிகிரியில் 24 மணி நேரம் சுற்றுறது. அந்த ஓடுதளத்தை தான் என்னென்னா இது ஓடுதளம்னு ஆக்கியிருக்கேன். இது தன்னைத்தானும் சுற்றிக்கிட்டு 365 நாளும் இந்த சூரியனை மையமாக வச்சு சுற்றுது. அந்த சுற்றுறதை ஒவ்வொரு மனிதன் இந்த 24 மணி நேரத்துக்குள்ளே தானே பிறக்கிறாங்க. அந்த 24 மணி நேரத்தில் எந்த நேரத்தில், பகல் பொழுதில் இல்லை இரவு பொழுதில் எந்த நேரத்தில் பிறந்தாங்க அன்றதை வச்சு அந்த இடத்த மையமாக வச்சு அதுக்கு பிறகு இவங்களோட சுழற்சி எப்படி நடந்துக்கிட்டு இருக்குன்றதை விளக்கம் தருதாமல் இந்த ஓடுதளம்.
நிச்சயமாங்க ஐயா. இப்போ என்னோட இன்னொரு சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு குழந்தை அப்படிங்கிறது வந்து பிறக்கிற நேரத்தை தான் வந்து நம்ம ஜாதகமா கணிக்கிறோம். ஆனா அந்த உயிர் உருவான நேரமா, அல்லது வந்து அந்த குழந்தை வந்துட்டு பிறக்கிற நேரமா, அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் முதல் முதல் மூச்சு விடும், கத்தி அழும், அப்பதான் அந்த குழந்தைக்குள்ள வந்து மூச்சு போகும் இல்லையா, அந்த நேரமா துல்லியமா கணக்கிடும் போது இதுல எதுதான் உண்மையான நேரம்?
இது துல்லியமாக அவசியமாக எல்லாரும் தெரிஞ்சுக்கிற கேள்வி, எல்லாருக்கும் எழற கேள்வி தான் இது. அந்த காலத்தில் திருமணம்னு செய்வாங்க. திருமணத்துக்கு சாந்தி முகூர்த்தம்னு ஒரு நாள் குறிப்பாங்க.
அந்த சாந்தி முகூர்த்தத்தில் குறிக்கும்போது அந்த நாள், நட்சத்திரம், தீதி, கரணம், யோக வாரம், அந்த பாரம்பரியம், அவங்களுடைய குணாதிசயங்கள், நட்சத்திரத்தோட எந்த மாதிரி நட்சத்திரத்தில் அவங்க பிறந்திருக்காங்க, என்ன திதியில் பிறந்திருக்காங்க, இவங்க வம்சாவளி எந்த அளவுக்கு இருக்குன்னு ஃபஸ்ட்டு அதை எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு என்ன மாதிரி நட்சத்திரத்தில் குழந்தைகள் பிறந்தால் இவங்களுடைய வம்சாவழி விருத்தி ஆகும்னு அந்த சாந்தி முகூர்த்த நாள் கொடுக்குறோம். அந்த சாந்தி முகூர்த்த நாளை பின்பற்றி அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னாக்க அதன்படியே நடப்பாங்க. அப்போ வந்து 3 மாதம் 3 வாரம் வரையும் அந்த குழந்தையோடைய கரு உற்பத்தி எப்படி இருக்கும், அப்போ வந்து கிரகநிலை எப்படி இருக்கும், 3 மாதத்தில் அதோடைய கரு உற்பத்தி எப்படி இருக்கும், அடுத்தது வந்து 5 மாதம் மருந்து கொடுக்கறது, 7 மாதம் வளைகாப்பு போடுறது, 8 9 மாதங்கள் வந்து பிரசவத்துக்கு அனுப்புறது. இது மாதிரி 9 மாதம் 10 நாள் கொண்டது தலை பிரசவம். ரெண்டாவது மூணாவது பிரசவத்தெல்லாம் 8 மாதம் 20 நாள் கொண்டது ரெண்டாவது பிரசவம். அந்த முதல் பிரசவத்தை அவங்க எடுக்கும்போது என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா தாயோட உணவுலேருந்தே அந்த இதை எடுத்துக்கும். அதுக்குள்ளேயே இயற்கையிலே அந்த வெப்பம் கிடைக்கிது. அந்த வெப்பத்துக்குள்ளேயே சுரண்டுக்கிட்டே இருக்கும். அந்த உணவு மூலமாகவே அதுக்கு அந்த சக்திகள் கிடைக்கிறதுனால அது இருக்கும். பூமி சுற்றுறது மாதிரியே அது வயிற்றுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். அது நல்லா ஒவ்வொரு தாயும் உணர்வாங்க. எட்டி உதைக்கும், அப்புறம் வந்து சுற்றும், இது மாதிரி இருக்கும். அது சுற்றும் போது இவங்களும் சுற்றக்கூடாது. அங்கே என்ன விதிமுறைன்னா, ஒரு குழந்தை சுற்ற ஆரம்பிச்சிருச்சுனாவே அந்த தாய் என்ன பண்ணுன்னா, படுத்து தூங்கி எழுந்திருக்கிறதுலேருந்து அவங்க நெறிமுறையோடு வாழணும். எப்படி வாழணும்? இப்போ படுத்திருக்காங்க, அப்படி திரும்பி படுக்கணும். அந்த குழந்தை வேறு மாதிரி இருக்குது. அப்போ என்ன பண்ணால் எழுந்திரிச்சு உக்காந்துக்கணும். எழுந்திரிச்சு உக்காந்துக்கிட்டு எந்த பக்கம் படுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த பக்கத்தில் அதை சாய்ச்சி படுக்கணும். அப்புறமே திரும்பி எழுந்திரிச்சு உட்காரணும். அடுத்த ஏன்னு கேட்டால் உடம்புல அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் சில பேர் என்ன செய்வாங்க, இங்கேருந்து அங்கே உருளுவாங்க, அங்கேருந்து இங்கே உருளுவாங்க. இப்போ குழந்தை ஒரு மாதிரி உருளும், இவங்க ஒரு மாதிரி உருளுவாங்க. ஒன்று மாலை போட்டுக்கிட்டு பிறக்கும், இல்லாட்டினா வயிற்றை சுற்றி கொடி சுற்றி பிறக்கும். இந்த கொடி சுற்றி பிறக்கிறதும் மாலை போட்டுக்கிட்டு பிறக்கிறதும் அந்த பிள்ளைக்கு மூச்சு திணறலை உண்டு பண்ணும். அப்போ டெலிவரி நேரத்தில் பார்த்தா ரொம்ப அது வெளியில் ஈஸியாக வர்றது தடையாக இருக்குன்னு தான் ஆப்ரேஷன்ற ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்தாங்க. ஆதி காலத்தில் ஆப்ரேஷன் பண்ணுற ஒரு முறை எப்படின்னு கேட்டால், மருத்துவம் பண்ணுறவங்க இருப்பாங்க, மூதாதையர்கள். அவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க வந்து அந்த எனிமா கொடுத்து அந்த நீர் உடைஞ்ச பிறகு அது எவ்வளோ பக்குவமாக எடுக்கணும், தாயை எப்படி தனியாக பிரிக்கணும், தந்தையை அந்த குழந்தையை எப்படி எடுக்கணுன்றதை அவங்க வச்சுருந்தாங்க. இப்போ என்னான்னு கேட்டால் ஏதாவது ஒன்றுனாக்கா ஆப்ரேஷன், நான் குழந்தை வேணுமா தாய் வேணும்னா அவங்க பயந்துடுறாங்க. இந்த பயத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிடுங்க, நல்ல விதமாக 2 பேரும் நல்லா வரணுன்றாங்க. ஆனால் ஜோதிட ரீதியாக இனி அந்த காலங்கள் கணிந்து விட்டால் எந்த ஒரு ஆப்ரேஷனும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. ஒரு பெண்ணுக்கு அது இயற்கை.
இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் அது இயற்கை. இயற்கையின் பிரகாரம் ஈஸியாக டெலிவரி வரும். பழம் பழுத்துருச்சு ஒரு அடுத்த அடுத்துன்னா அந்த விதை வெளியில் வர்ற மாதிரி வந்துடும். அப்புறம் அந்த தோலும் வெளியில் வந்துடும். ஏன்னு கேட்டால் இப்படி தள்ளும், அதுதான் இப்படி தள்ளும், இப்படி விரியாது. இப்படி இருக்கிறது இப்படி உள்ளால இருக்கும் குழந்தை, குழந்தை வெளில தள்ளிட்டு அந்த நஞ்சு வந்து வெளியில் வந்துடும். அது மாதிரி பிரசவத்தில் எளிமையாக இருந்த காலத்தில் அந்த குழந்தை சுவாசம் விடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் வந்துடும். அந்த தொப்புள் கொடியை பிடிப்பாங்க. தொப்புள் கொடியை பிடிச்சி தாயையும் அந்த குழந்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு 3 முடி போடுவாங்க. அந்த 3 முடி போடுறதுக்குள்ளே என்ன பண்ணால் அது தொப்புளில் வச்சுருவாங்க. அப்போ தான் அதுக்கு அந்த உணர்வை எடுத்து அது ஒன்று சினுங்கும், இல்லாட்டினா கத்தும். அதை தான் மையமாக எடுப்பாங்க. ஒரு ஜோதிடர்கிட்ட போய் கொடுத்தோன்னே நீங்கள் டைம் கொடுத்துருவீங்க. அதுக்கு சாஸ்திரத்தில் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆண் பெண் ஆண் பெண்ணு அவங்க ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. இந்த அதாவது 6 நிமிஷத்து அரை மணி நேரத்துக்கு 5 குழந்தை பிறக்கணும். 5 6 30. அப்போ 5 குழந்தையில வந்து 2 3 பெண்ணு, ஒரு ஆண், ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தது. அது சனி பகவானோ புதன் பகவானோ இருந்தால் ஆணும் பெண்ணும் சேர்ந்ததாக இருக்கும். சூரியன் செவ்வாவாக இருந்தால் ஆணாக இருக்கும். சுக்கிரன் புதன், அது சந்திரனோட சேர்ந்த புதன் சந்திரன், இது மாதிரி இருந்தால் பெண்ணுன்றது இருக்கும். அதனால் பெண்கள் அதிகமாகவும் ஆண்கள் கம்மியாகவும், அதை ரெண்டையும் சமாளிக்கிறவங்க வந்து கம்மியாக, அதை விட கம்மியாக இருப்பாங்க. 3 பிரிவாக தான் அந்த குழந்தை பிறக்கும். அப்படி தான் கால நிர்ணயம் இருக்கும். இதுதான் நம்மளுடைய மூதாதையர்கள் கண்டுபிடிச்சி நமக்கு தந்த ரகசியம். இது பல ஏடுகளில் இருக்குது, ஓலைச்சுவடியிலே இருக்குது. அதை மையமாக வச்சு தான் இந்த காலத்து டெலிவரிக்கு நாங்கள் ஜோதிட கணக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு வரோம்மா.
இப்போ உங்களோட இந்த ஓடுதள முறையின் மூலமான இந்த ஜோதிடம் அப்படின்றது வந்து துல்லியத்தன்மை எப்படி இருக்குங்க ஐயா?
இதில் வந்து ஒரு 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 உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். ஒருத்தர் பைக் ஓட்டுறார். பைக் ஓட்டுறோன்னா அவர் என்ன செய்வார்? அதில் ஏறி உட்காருவார். உட்காந்து ஸ்டார்ட் பண்ணுவார். ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறார்ல, அப்போ மீட்ரு ஓட ஆரம்பிக்கும்ல, அதுலேருந்து இந்த பகுதியிலேருந்து இவ்வளோ தூரம் போயிட்டுருக்கார். அப்போ போகும்போது எந்தெந்த இடத்தெல்லாம் கடந்து போயிட்டுருக்கார், எந்தெந்த ஊரெல்லாம் கடந்து போயிட்டுருக்கார், அப்படி பார்க்குறது நம்ம பயணம். அதே போல் தான் இதில் ஒரு மாத குழந்தையாக இருந்தால் என்ன பண்ணோம், 6 மாதத்து குழந்தையா என்ன பண்ணோம், 1 வருஷத்து குழந்தையா இருந்தால் என்ன பண்ணோம், 3 வயசு குழந்தையா இருந்தால் என்ன பண்ணோம், அப்படி வயதுகளை கணக்கு வச்சுக்கிட்டே போகும். இது வந்து எப்படி பண்ணுறோன்னாக்க 108 பாதங்கள் இருக்குது. 12 ராசின்னு கட்டம் வச்சுருக்காங்களே, அதை நான் 360 பாகை ஒரு வட்டம்னு வச்சுருக்கேன். அதில் வந்து 108 பாகங்களாக பிரிச்சிருக்கோம். அந்த ஒரு பாகத்தில் கடவதற்கு ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாள் கணக்கெடுத்து பார்த்திங்கன்னா அது சரியாக வரும். இன்னும் வந்து 12 நாட்கள் கொண்டு அது வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய கணக்கை பொறுத்தது. அவங்கவுங்க பாரம்பரிய வழியிலையோ இல்லை சயின்டிஃபிக்காக இப்போ நிராயணம் அதெல்லாம் போட்டு பாடுறாங்களா, அதில் போடுவாங்க. ஒருத்தர் போட்டதை இன்னொருத்தர் போடக்கூடாதுன்றதுனால 3 நிமிஷம் 2 நிமிஷம்னு கம்மி பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டால் சட்டப்படி அது கூடாதுன்றதுனால. ஆனால் உண்மை என்னென்னா, ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் எந்த டேட்டு கொடுத்தாலும் சரி, எந்த டைம் கொடுத்தாலும் சரி, அவர் போய் எடுத்து அந்த கணக்கு ஏடை எழுத ஆரம்பிக்கும் பொழுது அந்த கணக்கும் அவங்க கொடுத்த கணக்கும் சரியாக வரணும். அதோட திரிகோணத்தில் இருக்கணும். அவங்க தாயோட நட்சத்திரமோ தந்தையோட நட்சத்திரத்துக்கு திரிகோணமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து அடிப்படை கணக்குன்ற ஸ்டாண்டர்டாக இருக்குமா. இந்த நொடி பொழுதில் இன்னார் பிறந்தால் அவனோட இறுதி கசாடங்கு வரையும் இப்படி தான் நடக்கணும் வரையும் சொல்லிடலாம். இதில் எல்லாரும் புரிஞ்சிக்கிறதுக்கு கட்டங்கள்லாம் போட்டு சொல்லிக்கிட்டே வந்து இவ்வளோ காலங்கள் சொல்லி பார்த்தாங்க, யாருக்குமே புரியல. இப்போ நான் இது வந்து சமீபத்தில் தான் ஆரம்பித்தேன். உலக நாடு ஃபுல்லாக எனக்கு வந்து ஐயா காலதாமதமானாலும் கவலை இல்லை, எனக்கு செஞ்சு கொடுங்க. ஏன்னு கேட்டால் இது தனிப்பட்ட முறையில் நானே அதை உருவாக்கணும். ஆன்மா எப்படி இருந்தது, என்ன கலரில் இருந்தது, இன்றைக்கி அந்த ஆன்மா என்ன கலரில் பயணிச்சிட்டு இருக்குது, அதை எண்ணங்களும் வண்ணங்களும்ன்ற ஒரு அமைப்பில் அதை எடுத்துகிட்டு போகிறேன். இன்றைக்கி இந்த திசா புத்தி அந்தரம் சூட்சமோ அதிசூட்சமோன்னு சொல்கிறாங்களா, அதுக்கு கலர் டிசைன் கொடுப்போம். அப்போ வந்து என்னன்னாக்கா எளிமையாக புரிஞ்சிக்கிறது எப்படி, பச்சையாக இருக்கா ஓகே, நீ படுத்து தூங்கினாலும் எழுப்பி கையில் காசு கொடுத்துட்டு போவான். நீளமாக இருக்கா, நான் கேட்டேன் 1000 ரூபா, அவன் 800 ரூபா கொடுத்தான், சரி பரவாயில்ல உனதாவது கொடுத்தானே, அப்படி 80% அது பலன் தரும். அடுத்தது கருநீல நிறத்தில் ஒரு கலர் இருக்குது. அந்த கருநீல கலர் என்ன பண்ணோன்னாக்க மன அழுத்தமாக இருக்கும். ஐயோ போகணுமே, நேராச்சு, நான் கொடுக்கணுமே, செய்யணுமே, போகணுமேனு இப்படி அழுத்தமாக இருக்குமே தவிர எந்த காரியமே நடக்காது. அதுக்கு ஒரு கணக்கு வச்சுருக்கோம். அதுக்கு அடுத்து வந்து ஆரஞ்சு நிறம், அப்புறம் ரோஸ் கலர், இது மாதிரி தான் 40%. நான் அதை செய்யணும் இதை செய்யணும் சொல்லிக்கிட்டே இருப்பான், இவனும் செய்ய மாட்டான், அடுத்தவங்களையும் செய்ய விட மாட்டான். மன சஞ்சலத்தை கொடுக்கும். அடுத்தது வந்து சிவப்பு 20%. நீ எது நினச்சாலும் நடக்காது. ஆனால் இயற்கை என்ன நினைக்கிதோ அதுதான் செய்யும். ஆனால் நீ நினச்சா அது தப்பாக போகும். இயற்கை நினச்சது வேறொரு விதத்தில் 100% பலனை தந்துடும். புதிய அனுபவமாக இருக்கும்.
ஆன்மாக்களுக்கு வந்து நிறத்தை இப்ப சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா, ஒரு ஒரு ஆன்மாவுக்கும் ஒரு ஒரு நிறம் இருக்கு அப்படின்னு. அப்படி நிறம் இருக்குதா?
ஆன்மா என்பது ஒரு வகையான உணர்வுமா. ஆன்மா என்பது ஒரு உணர்வு. அந்த உணர்வுக்கு போய் நிறம்லாம் கிடையாது. அந்த உணர்வு என்ன செய்யும்னா, கிள்ளுனா வலிக்குன்றது ஒன்று, சுடு தண்ணியை ஊற்றுனா வாள்னு கத்துவாங்க, இன்னும் கொஞ்சம் பேர் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த உணர்வை பொறுத்தது தான் அந்த ஆன்மாவின் பயணம். அதுக்கு எந்த ஒரு நிறமும் கிடையாது. அது செயல்படுவதற்கு காலச்சக்கரத்தில் ஒரு நிறங்கள் வருது. விப்ஜியார்னு சொல்லக்கூடிய 7 நிறங்களும் வானமண்டலத்திலேருந்து வரும்போது இந்தந்த நொடி பொழுதில் அது மிக்ஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த மிக்ஸ் ஆகும்போது சூரிய கதிரில் இந்த 7 நிறங்களும் ஃபோக்கஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ஃபோக்கஸும் அதுவும் இதுவும் மிக்ஸ் பண்ணுறது தான் ஜோதிடருடைய இந்த ஓடுதளத்தில் போடுற கணக்கே.
அந்த ஓடுதளத்தில் இருக்கிற கணக்கின் பிரகாரம் உனக்கு நான் சொன்னது நடக்குதா, பச்சை கலர் இருக்குதா, அன்னைக்குன்னு நீ நினச்ச சந்தோஷமாக இருக்கா, திருப்தியாக இருக்கா? வீட்டில் ஒரு 2 பேர் 3 பேர் இருக்காங்க, 3 பேருக்கும் இதை போட்டிருக்கோம். ஒன்று செவுத்தில் ஒட்டிட்டுங்கன்னுவேன். அதில் அதை பார்க்கும்போது அது ஒரு ஈர்ப்பு விஷயம். நான் பிறந்தது என்னோடய இது வானமண்டலத்தை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பெரிய சயின்ஸை வந்து அப்படியே இயற்கையாக கொண்டு வரோம். அப்போ அந்த நேரம் 3 பேருக்குமே பச்சை கலர் ஓடுது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக எல்லாம் ஒன்று சேர்ந்து எல்லா காரியமும் செய்வாங்க, திருப்தியாக இருப்பாங்க. ஒருத்தருக்கு சிவப்பு கலர், ஒருத்தருக்கு ஆரஞ்சு கலர், ஒருத்தருக்கு வந்து பச்சை கலர். பச்சை கலர் உள்ளவங்க என்னப்பா போகலாமான்னுவாங்க. ஆரஞ்சு கலர் சாப்பாடு போட்டு முதல்ல சாப்பிட்டு போகலான்னுவான். அந்த சிவப்பு கலராக இருந்தால் நான் வரமாட்டேன்னுவான். 3 பிரிவு அங்கே உணர்வுகளை தெரிஞ்சுக்கிறாங்களே, அப்போ அது எளிமையாக புரிஞ்சிக்கலாமே. இது ஏன் கணக்கு போட்டுக்கிட்டு இந்த திசை இந்த புத்தி இந்த அந்தரம் எல்லோரும் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம்னா, உணர்வுகளை தன்னுடைய எண்ணங்களை வண்ணங்கள்லேயே நேரடியாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு வாங்க சயின்ஸ் பிரகாரம் வாங்க. அந்த 24 மணி நேரத்தை எப்படி பிரிக்கணும், எப்படி வகுக்கணும், எப்படி கூட்டணும், எப்படி கழிக்கணும், அதனால் என்ன வரும், நான் அந்த சயின்ஸுக்கு வாங்க. ஆனால் வர்றதுக்கு முன்னாடி எளிமையாக பைக் எடுத்துகிட்டு இந்த இடத்துக்கு போகணுன்னா அது எப்படி போகணும், அதை பயணிக்கிறது தான் கற்றுக் கொடுக்கறது தான் இந்த எளிமையான முறைமா.
ரொம்பவே எளிமையான ஒரு விஷயம். நிறங்கள் மூலமா வந்து நம்மளுக்கு இன்னைக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. இதன் மூலமா நீங்க வந்து கணிச்சிருப்பீங்க இல்லையா, நடந்திருக்கும் இல்லையா? சில பேர் வந்து சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்திருப்பாங்களா? அப்படி நடந்த ஏதாவது விஷயத்தை எங்களோட பகிர்ந்துக்க முடியுமா?
நான் ஒருத்தருக்கு போட்டு கொடுக்குறேன், இதை பார்க்குறாரு, இன்றைக்கி இருக்கார், அவருக்கு 86 வயசாச்சு. உடனே என்னை கூப்பிட்டு கேட்குறா, ஐயா அன்னைக்கு கருநீல நிறமாக இருக்கே, அது ஒரு 15 நாள் இருக்கே, எனக்கு ஆக்சுவலி அன்னைக்கு என்ன ஆகும்னு. உன் அனுபவத்தை எல்லாருக்கும் பொது விதியில் ஏற்க முடியாது, அதனால் உன் அனுபவத்தை பாரு. கருநீல நேரத்தில் இதுதானே இருக்குது, உங்கள் மனம் இருகலாக இருக்கும், மறுபடி நடந்து முடிஞ்சோடனே பார்க்கலான்னா. இங்கேருந்து போகிறாரு, ஆஸ்பத்திரி போகிறாரு. டாக்டர் பார்க்குறாரு, உன்னோட ஹார்ட்டு சரியாக ஒர்க் பண்ணல ஆன்னு சொல்கிறாரு. அதான் பெயினாக இருக்குன்னு தான் வந்தேன்னாரு. நான் சர்ஜரி பண்ணணுன்னாரு. சரின்னாரு. என்ன அதுக்கு முன்னாடி அந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணார். பண்ணிவிட்டு என்ன பண்ணார்னா, டாக்டர் திங்கக்கிழமை சர்ஜரி பண்ணிடலாம். நாம் போனாங்க அம்பலவாணன், எனக்கு வந்து இது மாதிரி சொன்னார் ஆனார். அதிலே மன அழுத்தத்தில் இருக்கேன், சரியா இருக்கா, ரைட்டு. ஆனால் 10 நாள் இன்னும் பாக்கி இருக்கே, 5 நாள் சனி ஞாயிறுலாம் சேர்த்து 5 நாள் ஓடி போச்சு, மீதி 10 நாள் இருக்குது. சரி என்ன நடக்குது பாருங்கன்னா. திருப்பி என்னென்னா அந்த நேரத்து திங்கக்கிழமை டாக்டர் வர்றாருனாக்கா அவர் லீவு போட்டார். நம்மள வேணும் லீவ் போட்டார், லீவ் தானே போட்டார், உனக்கு 15 நாள் போகணும், அந்த 15 நாளைக்கு அவர் உன் கிரகம் அவரை நிறுத்திவிட்டு. ஆகையினால அவருக்கு நான் நிறைய அரசாங்க சம்பந்தமான வேலையில் உள்ளவர், நிறைய நிரூபிச்சிருக்கேன். அதில் இந்த நிறுவனத்தில் இப்போ தற்சமயம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்துக்கிட்டு இருக்க விஷயம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கவர். அவர் வந்து இப்போ லீவை போட்டார். ஏன்னாட்டா அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு.
இப்போ இவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற வரைக்கும் இவங்களுக்கு அந்த இயற்கை ஒத்து வந்தால் தான் போச்சு. அவங்களுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இழுபறின்னு இருக்கும். இப்படி பண்ணிட்டு கடைசியில் என்னென்னா முந்தா நாள் தான் என்ன பண்ணுறாங்க, அதில் ஃபேஸ் மேக்கர் ஏதோ ஒரு இதை உள்ளுக்குள்ளே வச்சு சரி பண்ணியிருக்காங்க நான் சொன்னார். அதுக்குள்ளே அந்த 15 நாள் முடிஞ்சு போச்சு. அப்போது ஒரு நிறங்களை நீ அனுபவித்து, நிறங்கள் கொடுத்தாச்சு, டைம் டு டைம் கொடுத்தாச்சு, அனுபவித்து பாருங்கள்.
கர்மா அப்படிங்கிறது எங்க போய் சேவ் ஆகுது, எங்க போய் அது தங்குது?
இந்த 5 பூதங்கள் இருக்குல்ல, அது தனித்தனிப்பட்ட உணர்வுகளாக இருக்குது. இந்த உணர்வாக இருக்கும்போது பற்று பாசம்னு ஒன்று வருது, அங்கே ஆசைன்னு வருது. இந்த ஆசை தான் அழிவுக்கு காரணம், இல்லை ஒரு வளர்ச்சிக்கு காரணம். இந்த ஆசை பேராசையா நிராசையா அன்னு மாறும்போது தான் அந்த கர்மாக்கள் என்ன பண்ணுனாக்க அந்த அலவரிசையே மேலும் கீழுமா எடுத்துகிட்டு போவோம். அந்த மேலும் கீழும் எடுத்துகிட்டு போகிறது தான் சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சுன்னு எடுத்து நாங்கள் பிரித்து பிரித்து காட்டுறோம். ஹை லெவலில் இருந்தால் பச்சை, அதுக்கு அடுத்த லெவல் நீலம், அதுக்கு அடுத்த லெவலில் கருநீலம், அதுக்கு அடுத்த லெவலில் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் ஆரஞ்சு, அதுக்கு அடுத்தது சிவப்பு. இந்த சிவப்பு திடீர்னு அப்படியே ஜம்பாகி மேலே போயிடும். இது இயற்கைக்கு ஏற்றுக்கணும். முடியாது முரண்டு பிடிச்சான்னா இவனுக்கு அடி பலமாக விழும். அதனால சரி இயற்கைப்படி நடக்கும், நடக்கிறது நல்லதுன்னா அது ஒரு வழிகாட்டும். அந்த வழியிலேருந்து இவனுடைய காலம் எனக்கு விதி மாறிடுச்சுப்பா, இப்படி இருந்தவன் எப்படி இருக்கான் பாரு சொல்கிறாங்களே, இப்படி தான் நம்ம அதில் உணர்றோம்.
இப்போ வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயங்களுக்கு வந்து பரிகாரங்கள்லாம் இருக்கு இல்லையாங்கய்யா? இப்போ இந்த மாதிரி நீங்க ஒரு ஒரு நிறம் கொடுத்துருக்கீங்க. இப்போ வந்துட்டு சிவப்பு அப்படின்னு சொன்னால் முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றீங்க, பச்சை அப்படின்னு சொன்னா நல்லது அப்படின்னு சொல்றீங்க. இந்த பச்சைக்கு அவ்வளவு தேவைப்படாது. அதுக்கு அப்புறமா இருக்கிற நிறங்கள்ல நடக்கிற சில விஷயங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு பரிகாரம் மூலமா வர்ற பிரச்சனைகளை சமாளிக்கலாமா?
ஒரு மணி நேரம்னா 60 நிமிஷத்தை கடக்கணும். அந்த 60 நிமிஷம் வரையும் ஒரு மனிதனுக்கு பொறுமை இருக்கணும். அந்த பொறுமையின் கொண்டு இவன் அனுபவிக்கிறத ஏற்றுக்கொள்கிற மனப்பான்மையிலேருந்து நம்ம விதி பிரகாரம் நம்ம அனுபவிக்கிறோம், இதில் மாற்றுன்னு பொறுமையாக இருந்தான்னா இவன் முறையோடு தன்னுடைய கர்மாவை பயணிச்சிட்டு இருப்பான். நடுவில் பூந்து நான் ஏதாவது ஒரு ரெமடி பண்ணி அதை நான் வெல்வேன்னு சொல்லிட்டு வேறொரு ரூட் அவன் எடுத்தான்னா அது நேர் வழியில் போகாது, அது குறுக்கு வழியில் தான் போகும். அப்போ குறுக்கு வழியில் போயிட்டு ஈடு கட்டுவான். ஏன்னு கேட்டால் எப்படி ஈடு கட்டுவான்? டிக்கெட்டு நீ வாங்கலை, பயணித்த, டிடிஆர் வந்தார், பிடிச்சார், 500 ரூபா பெனால்ட்டி போட்டார், அதே பயணம்தான்.
அப்ப கர்மாவை அனுபவிக்கணும், நம்ம எந்த பரிகாரம் செய்யக்கூடாதா?
உன்னை எவன் ஒன்றும் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது, அனுபவிச்சே தீரணும். அனுபவிக்கிறதுக்கு தானே கர்மான்னு பேர். நல்ல கர்மாவா தீய கர்மாவா? ஒரு தேடு ஓடுறதுக்கு 4 சக்கரம் தேவை. இது ஒரு பள்ளத்தில் உழுவுதுன்னா என்ன பண்ண முடியும்? நடுவில் போய் ஒரு கட்டையை கொடுத்துட்றேன்னா, நீ கட்டையை இதுக்கு கொடுத்தீன்னா மீதி 3 வந்து மேடு பள்ளத்தை சமாளிக்கணும்ல. அந்த இடத்துல இதை ஒரு அதிர்வு 4 அதிர்வாக மாறும். இது ஒன்று ரைஸாக, ஒன்று பிள்ளைங்க பாதிக்கும், இல்லாட்டினா மனைவி பாதிப்பாங்க, இல்லாட்டினா அந்த ஊரில் பாதிப்பாங்க, ஏதேனும் ஒன்று பண்ணும். அப்போ இவனால் தான் கெட்டுச்சின்னு ஒரு பேர் வரும் இல்லை. அது மாதிரி கர்மாக்கள் வேறு ஒரு திசையை திருப்பி விட்டு இவன் மனசை நிறைவு பெறுறேன்னு சொல்லிட்டு மற்றவங்க நிறைவை கெடுத்து விட்ருவாங்க. அப்படி தான் இந்த கர்மாக்கள் செயல்படும். அதை வந்து நல்வினை தீவினை என்று இரு வினைகள் இருக்குது. 96 தத்துவம் கொண்டது தான் ஒரு உடம்பு. அந்த 96 தத்துவத்தில் அறிவு என்பது தான், அந்த அறிவு தான் நம்ம செயல்படுத்துகிறோம். ரெண்டு மனிதர்கள் ஒருத்தர் ஒருத்தர்னா நல்ல மையான்னு சொல்கிறது எப்படி? அது யாரும் தெரியலைங்க, அவர் பேசவே இல்லைங்க, எனக்கு அவரை பற்றியே புரியாதுங்க. ஆனால் ரெண்டு பேர் பேச தெரிஞ்சவங்க பேசவே இல்லைன்னா அவரை பற்றி புரியாது. இப்போ ஜோசியக்காரங்களை பார்த்தாக்கா இந்த நேரத்தில் நிற்கிற வந்து இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவன், இந்த எதிரே நிற்கிறவன் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மாட்டிலே சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு போயிட்டுருப்பான். அவன் உடனே கூப்பிட்டு கேட்பான், ஐயா நிற்கிறேன் நாங்கள் ஒன்றுமே நீங்கள் சொல்லியண்ணா. உடனே அவங்களுக்கு தெரியும். அந்த தான் அதாவது திரிகாலம் உணர்ந்த ஞானின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவன் போட்டிருக்க வண்ணங்கள், அவன் உடம்புல போட்டிருக்க ட்ரெஸ்ஸை வச்சு சொல்லிடலாம், அவன் முகத்தை வச்சு சொல்லிடலாம், அவனை முடியை வச்சு சொல்லிடலாம், அவன் நகத்தை வச்சு சொல்லிடலாம், அவனோட நிறத்தை வச்சு சொல்லிடலாம், என்ன அவன்கிட்ட ஒரு நகத்தை வச்சே சொல்லிவிடலாம், இந்த விரல்களில் இருக்கிற நகத்தோட தன்மையை வச்சு சொல்லிடலாம். எவ்வளவு நம்ம முன்னோர்கள் சும்மா ஒரு மனிதனை எளிமையாக இதில் நல்வழிப்படுத்துவதற்கு பல வழிகளை கொடுத்துருக்காங்க. அதை உணர்த்துவதற்கு தான் இந்த ஓடுதளமை நம்ம பயன்படுத்தி கொண்டுட்டு போகிறதுக்கு இந்த வழிமுறை செஞ்சுருக்கோம்.
Any summer holidays கண்ணு கால் GT Holidays பண்ணு. South India's No.1 travel brand.
Trade பண்ண டைம் இல்லைன்னு ஃபீல் பண்றீங்களா? சிம்பிள், காப்பி ட்ரேடிங்கை யூஸ் பண்ணுங்க. உங்க டைம் அண்ட் எஃபோர்ட் இல்லாம ஈஸியா பணம் சம்பாதிங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.